அனைவருக்கும் வணக்கம். தொழிலதிபர், சினிமா பிரபலம், தயாரிப்பாளர் என கூறி பல்வேறு வேஷத்தை போட்டு திருமண ஆசை வார்த்தைகளை கூறி கிட்டத்தட்ட பனிரெண்டுக்கும் அதிகமான பெண்களின் வாழ்க்கையில் விளையாடிய கேடு இளைஞரை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். பெண்களை மோசடி வலையில் வீழ்த்தி லட்சங்களையும் இவர் கறந்திருக்கிறார். இருக்க ஒரு சிறிய வீடு, ஊர் சுற்றுவதற்கு ஒரு இருசக்கர வாகனம், இவற்றை இதற்கு மூலதனமாக்கி மோசடி செய்தவர் கடைசியில் ஐடி ஊழியரிடம் சிக்கி சித்து வேலையை காட்டும்போது அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன நடந்தது, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை தாம்பரம் கஸ்தூரிபாய் நகரை சேர்ந்தவர் தான் கோபிநாத். இவருக்கு இருபத்தஞ்சு வயசாகுது. இவருக்கு தமிழ், மலையாளம், ஹிந்தி, கன்னடம் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் இயங்கி வரக்கூடிய திருமண வரம் தேடக்கூடிய செயலிகளில் தன்னுடைய பயோடேட்டாவை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, விலை உயர்ந்த சொகுசு காரு, ஆடம்பரமான பங்களா, மிகப்பெரிய தொழிற்சாலைகளுடைய பின்னணியில் இருப்பது போன்ற ஃபோட்டோக்கள் எல்லாம் எடிட் செய்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து பதிவிட்டு வந்திருக்காரு. அதை பார்க்கக்கூடிய பல பெண்கள் அவருக்கு லைக்கும் செஞ்சிருக்காங்க. தான் ஒரு தொழிலதிபர் என தன்னைத்தானே வந்து சுய தம்பட்டம் அடித்து கொண்ட கோபிநாத் தன்னுடைய தாயார் வந்து துபாயில் ஒரு பெரிய பிஸ்னஸ் உமனும் ரீல் சுற்றிருக்காரு. சில பேருக்கிட்ட தான் சினிமா துறையில் செல் செல்வாக்கான ஒரு நபர் அப்படின்னு போய் சொல்லியிருக்காரு. ரியல் எஸ்டேட் உள்ளிட்ட பிஸ்னஸ்களையும் செஞ்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பெண்கள்கிட்டையும் சொல்லியிருக்காரு. இப்படி அவர் ஒவ்வொரு மொழிகள்லையும் இருக்கக்கூடிய மேட்ரிமோனியில் பதிவிடும்போது ஒவ்வொரு பிஸ்னஸ் செய்கிற மாதிரி வந்து ரீல் விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லை, இப்போ வந்து பார்த்திங்கன்னா மதத்துக்குன்னு தனியாக வந்து மேட்ரிமோனி இருக்குது, ஜாதிக்குன்னு தனியாக மேட்ரிமோனி இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட மேட்ரிமோனியில் கூட நான் இந்த மதத்தை சேர்ந்தவன் தான், இந்த ஜாதியை சேர்ந்தவன் தான் அப்படிங்கிற மாதிரியும் குறிப்பிட்டு வரம் தேடக்கூடிய பெண்களை வந்து டார்கெட் பண்ணியிருக்காரு. நானும் அதே ஜாதி தான், நானும் அதே மதத்தை சார்ந்தவன் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியும் பல பெண்களுக்கிட்ட அறிமுகப்படுத்தியிருக்காரு. இப்படி கிட்டத்தட்ட மூன்று மாதங்களில் பனிரெண்டுக்கும் மேற்பட்ட பெண்களோட உல்லாசம் அனுபவிச்சு அந்த பெண்கள்கிட்ட பண மோசடியிலும் ஈடுபட்டிருக்காரு. கடைசியாக வந்து திருமண வரம் தேடும் செயலில் கோபிநாத்துடைய பயோடேட்டாவை பார்த்து ஒரு ஐடி துறையில் இன்ஜினியராக பண ப பணியாற்றக்கூடிய பெண் ஒருவருடைய குடும்பத்தார் வந்து இவர்கிட்ட பேசியிருக்காங்க. அதற்கு கோபிநாத்தும் சம்மதம் தெரிவிச்சிருக்காரு. அதன் பிறகு அந்த ஐடி பெண் ஊழியர் வந்து கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களாக இவரோட வந்து பேசிட்டு வந்திருக்காங்க. இந்த பெண்ணோட வந்து சைடில் பேசிகிட்டே இருக்கும்போதே மற்ற பெண்களோடையும் தொடர்பு வச்சுக்கிட்டு அந்த பெண்களோட உல்லாசமாக இருப்பது, ஊர் சுற்றுவது என அந்த பெண்களுடைய வாழ்க்கையும் சீரழிச்சிட்டு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட மூணு மாசத்துலேயே வந்து பன்னிரெண்டு பெண்களை டார்கெட் பண்ணி பன்னிரெண்டு பெண்களுக்கூடையும் அவர் வந்து பணத்தை பறித்து மோசடியில் செஞ்சிருக்காரு.
அந்த ஐடி பெண்ணுக்கிட்ட வந்து ரெண்டு மாதமாக பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் என்னுடைய வங்கி கணக்கு வந்து ஹேக் ஆயிடுச்சு, என் வங்கி கணக்கு வந்து முடக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கிட்ட நைஸாக பேசி, ஏன் எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னுடைய வீட்டில் வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்ணுக்கு அவசர தேவையாக வந்து ஒரு பணம் செய் தேவைப்படுது, ஒரு இருபதாயிரம் ரூபா அனுப்பி விட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அந்த இருபதாயிரத்தை அந்த பெண்ணுக்கிட்டையும் வாங்கி வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த பெண் எவ்வளோ பணம் கேட்டாலும் கொடுப்பா போல, நம்மளை நம்பிட்டா அப்படிங்கிறத உறுதி செஞ்சுக்கிட்டு அந்த பெண் எதுவுமே கேட்காம கொடுத்துட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்னுடைய வீட்டில் வேலை செய்யறவங்களுக்கு திடீர்னு வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு, அதனால ஒரு மூணு லட்ச ரூபா பணம் தேவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அந்த பெண்ணும் சரி நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், ரொம்ப வசதியான ஆளும் கூட அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணும் கேட்ட உடனே மூணு லட்ச ரூபாயும் பணத்தையும் கொடுத்துருக்காங்க. இப்படியே அது இது அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பணத்தை கறக்கிறதே வந்து முழு நேர வேலையாக வந்து அவன் ஈடுபட்டு வந்திருக்கான். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த ஐடி ஊழியர்கிட்ட தன்னுடைய நாடகத்தை அரங்கேற்றி கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் வாங்கியிருக்கான். இவன் என்ன நம்மக்கிட்ட எப்போ பார்த்தாலும் பணம் பறிக்கிறதுலேயே வந்து குறியா இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு கோபிநாத்துக்கிட்ட வந்து அந்த பெண் சந்தேகமும் ஏற்பட்டிருக்கு. அதன் பிறகு அந்த குறிப்பாக வந்து திருமண பேச்சை எடுக்கும் போதெல்லாம் அதை வந்து தட்டி கழிச்சிட்டே வந்திருக்கான். அப்போ தான் அந்த பெண் இவருடைய நடவடிக்கையில் வந்து சந்தேகம் கொண்டு ஒரு தனியார் துப்பறியும் நிறுவனத்து மூலமாக கோபிநாத்தை கண்காணித்து அவன் எப்படிப்பட்டவன், உண்மையிலே பணக்காரன் தானா, தொழிலதிபர் தானா, என்ன ஏதுன்னு சொல்லி விசாரித்து சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு தனியார் துப்பறிவு நிறுவனத்துக்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. அந்த தனியார் துப்பறிவு அந்த நிறுவனமும் துப்பு துலக்கும் போது தான் இவன் தொழிலதிபரே கிடையாது, இவன் ஒரு போலியான தொழிலதிபர் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. தன்னை பல்வேறு க பெண்கள்கிட்ட நான் அவர்நிலை போ பட ரேஞ்சுக்கு மோசடி செய்ததையும் வந்து அந்த தனியார் நிறுவனம் தனியார் துப்பறிவு தொழில் நிறுவனம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை அந்த ஐடி பெண்கிட்ட போய் சொல்லும்போது அந்த பெண் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அதன் பிறகு கொஞ்சம் கூட தாமதிக்காம உடனே வந்து தாம்பரம் காவல் நிலையத்துக்கு போயிட்டு கோபிநாத் மீது வந்து புகாரும் அளிக்கிறாங்க. அவங்க அளித்த அந்த புகாரின் பேரில் தான் தாம்பரம் குற்றப்பிரிவு போலீசார் விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. அப்போது அவரிடம் இருந்து இரண்டு லேப்டாப்கள் மற்றும் செல்போன்களையும் போலீசார் பதிவு செய்து பறிமுதல் செய்து அதனை ஆய்வு செஞ்சிருக்காங்க. அதில் தான் தன்னை ஒரு தொழிலதிபர் என காட்டிக்கொண்ட கோபிநாத் கடந்த மூன்று மாதங்களில் மட்டும் திருமண வரன் தேடிய பனிரெண்டு பெண்களை ஏமாற்றி மோசடி செய்தது அம்பலமாயிருக்கு. விதவிதமான வேஷங்களை போட்டு அந்த இளைஞரான கோபிநாத் தன்னை ஒரு கதாநாயகன் ரேஞ்சுக்கு பில்டப் கொடுத்து தெரு தெருவாக போஸ்டர்களை முட்டியிருக்காரு. அத்துடன் இல இணையதளத்திலும் பல்வேறு பில்டப்புகளுடன் போஸ்ட் போட்டு ஐடி ஊழியர் முதல் மருத்துவர்கள் வரை ஏராளமான பெண்களை ஏமாற்றியதும் உறுதியாகியிருக்கிறது. சில பெண்களை வந்து அவர் சுற்றுலாக்கு அழைச்சிட்டு போயிருக்காரு. அப்படி அழைச்சிட்டு போகும்போது லக்ஸரியான ஹோட்டலில் வந்து ரூம் புக் பண்ணுறது, அப்புறம் அந்த பெண்களோட வந்து ஜாலியாக இருக்கிறது, அதுக்கப்புறம் அந்த பெண்களை கலட்டி விடுறது, இதுவே வந்து கிட்டத்தட்ட மூணு மாதமாக இதே மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வந்திருக்காரு. அந்த பெண்கள் போர் அடிச்சதுமே அடுத்த பெண்களுக்கிட்ட போகிறது, இப்படியே வந்து வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காரு. பட்டப்படிப்பு முடிச்சிருக்கக்கூடிய கோபிநாத் திருமண வரம் தேடக்கூடிய வசதியான பெண்களை தான் டார்கெட் செஞ்சு அவங்கக்கிட்ட மோசடி செய்வதை வந்து பிரதான தொழிலாகவே வச்சிருக்காரு.
இந்த நிலையில தான் அவர்கிட்ட பறிமுதல் செய்த அந்த லேப்டாப்பில் இளம் பெண்களுடைய பல இன பெண்களுடைய அந்தரங்க வீடியோக்களும் அதில் இருப்பதை பார்த்து போலீசாரும் அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. ஒருவேளை இந்த இந்த பெண்களோட தனிமையில் இருக்கும்போது அவங்களுக்கு தெரியாமையே அதை வீடியோவாக எடுத்து வச்சுக்கிட்டு அந்த வீடியோவை காட்டியும் அந்த பெண்களை வந்து இவன் மிரட்டி பணம் பறிச்சானா, அதாவது முதல்ல திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி மோசடி செஞ்சுருக்கிறதும், அதன் பிறகு அந்த பெண்களோட தனிமையில் இருந்த பிறகு அதனை ரகசியமாக வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அதை காட்டியும் அந்த பெண்களை ப மிரட்டி பணம் பறிச்சிருக்கானா அப்படிங்கிற கோணத்திலும் தற்போது போலீசார் விசாரணையை முடக்கி விட்டுருக்காங்க. இந்த மோசடியில் வேறு யாதானும் இவருக்கு தொடர்பு இருக்கா, வேற யாராவது இவங்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்களா அப்படிங்கிற கோணத்திலையும் போலீசார் தொடர்ந்து விசாரணையை மேற்கொண்டு வராங்க. மூன்று மாதங்களில் மட்டுமே இவன் பனிரெண்டு பெண்களை ஏமாற்றி பல லட்சங்களை வந்து சுருட்டியிருக்கான். அதே போல வசதி படைத்த பெண்களையே இவன் குறிவைத்து கார் நகர்த்தியதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. அப்படி அவன் பல லட்சங்களை சம்பாதிச்சாலும் கூட அவன் எதையுமே வந்து சேர்த்து வைக்கல, ஆடம்பரமாகவே அதை செலவு பண்ணியிருக்கான். பெரிய பெரிய ஹோட்டல், லக்ஸரியான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு வந்திருக்கான். அவங்ககிட்ட விசாரணை செய்யும் போது போலீசார் இதையும் சொல்லியிருக்காங்க. இப்படி தன்னை தனக்கு ஒரு ஒரு பெண்ணை ஏமாற்றும் போது அந்த பெண்ணுக்கிட்டேருந்து வரக்கூடிய பணத்தை வச்சு அவன் தன்னை ஒரு பணக்காரனாகவும் வசதியானவனும் காட்டி இன்னொரு பணக்கார ஒரு பெண்ணையும் ஏமாற்றி அந்த பெண்ணுக்கிட்டேருந்து பணத்தை வாங்கி இப்படியே ஒவ்வொரு பெண்ணுக்கிட்டேருந்து வாங்கி தன்னை வந்து பணக்காரமாக காட்டிக்கிட்டே அந்த பணத்தை எல்லாம் செலவு பண்ணிட்டு மூணு மாசமாக ராஜ வாழ்க்கை வந்திருக்கான். பெருசாக அவங்ககிட்ட சேமிப்பும் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி போலீசார் அவங்ககிட்ட விசாரணை நடத்தும் போது இந்த தகவல் கிடைச்சதாகவும் சொல்லியிருக்காங்க. இதையடுத்து கோபிநாத்தை கைது செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது புழல் சிறையிலும் அடைச்சிருக்காங்க. சென்னையில் திருமண ஆசை வார்த்தை கூறி இளம் பெண்களை ஏமாற்றி மோசடி செய்த கேடி இளைஞர் வந்து கைது செய்யப்பட்ட சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவனால் வேற யாராவது பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்னா நீங்கள் வந்து போலீஸார்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், உங்களுடைய ரகசியங்கள் வந்து காக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் வெளியே தெரியாத மாதிரி நாங்கள் வந்து பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் போலீஸாருக்கு வந்து ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. இந்த கோபிநாத்தால் ஏதாவது ஒரு பெண்கள் ஏமாற்றப்பட்டிருந்தால் உடனடியாக அவர் போலீஸ் ஸ்டேஷன் அணுகி உடனடியாக இவன் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து தகுந்த நடவடிக்கை எடுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம என்ன சொன்னீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.